கிறிஸ்தவர்கள் என்கின்ற சக்தி வாய்ந்த பாதுகாப்பு வலயத்தை தன்னை சுற்றி அமைத்துக் கொண்டதனூடாக இஸ்ரேலியர்களால் ஒரு விடுதலையை பெற முடிந்தது என்று கடந்த வாரம் இந்த தொடரில் ஆராய்ந்திருந்தோம். கிறிஸ்தவர்கள் என்கின்ற நட்பு வலயத்தை இஸ்ரேலியர்கள் அமைத்துக் கொண்டதால் ஒரு விடுதலையை பெற முடிந்தது மாத்திரமல்ல, அவர்கள் பெற்ற அந்த விடுதலையை தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளவும் அவர்களால் முடிகின்றது. கிறிஸ்தவர்கள் இஸ்ரேலுக்காக இரங்க வேண்டும், ஜெருசலேமின் சமாதானத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது பைபிளில் கூறப்பட்டிருக்கின்ற முக்கியமான கட்டளைகளுள் ஒன்று. ஒருவன் ஜெருசலேமை மறப்பதென்பது அவனது வலதுகை தன் தொழிலை மறப்பதற்குச் சமமானது என்று பைபிள் கூறுகின்றது. இஸ்ரேலை நேசிப்பவர்கள், இஸ்ரேலுக்காக பிரார்த்தனை செய்பவர்கள் சுகித்திருப்பார்கள் என்று கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் கூறுகின்றது. இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், கிறிஸ்தவ குழுமங்கள் மற்றும் நாடுகளின் பைபிள் நம்பிக்கைகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதுதான். உண்மையிலேயே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துவை ஒரு ஏமாற்றுக்காரன் என்றுதான் இன்று வரை யூதர்கள் கூறி வருகின்றார்கள். அதேவேளை பைபிளில் உள்ள வார்த்தைகளின் அடிப்படையில் வாழ்ந்து வருகின்ற கிறிஸ்தவ குழுமங்கள் தாமாகவே முன்வந்து இஸ்ரேலியர்களுக்கு வழங்கும் உதவி ஒத்தாசைகளை பெற்றுக்கொண்டு தன்னை ஸ்திரப்படுத்திக் கொள்வதில் இஸ்ரேல் மிக மிக நுணுக்கமாக திறமையாக செயற்பட்டு வருகின்றது. இன்று இஸ்ரேலியர்களால் உலகில் வேறு நடை போட்டு வலம் வர முடிகின்றது என்றால் அதற்கான காரணங்களில் முக்கியமானது கிறிஸ்தவர்களிடம் காணப்படுகின்ற இந்த நம்பிக்கை என்றால் மிகையாகாது.
இஸ்ரேல் தொடர்பான கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையும் கரிசனையும் இஸ்ரேலை யாருமே நெருங்க முடியாதவாறான ஒரு பாரிய அனுகூலத்தை இஸ்ரேல் தேசத்திற்கு பெற்றுக் கொடுத்து வருகின்றது. இஸ்ரேல் தொடர்பான கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை எப்படி இஸ்ரேலை பாரிய அச்சுறுத்தல் ஒன்றில் இருந்து காப்பாற்றியது என்பதற்கு மற்றுமொரு உதாரணத்தை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் திகதி இஸ்ரேலிய சரித்திரத்தில் மறக்க முடியாத ஒரு நாள். சுதந்திரம் பெற்ற நாள் முதலாக தொடர் வெற்றிகளை மாத்திரமே பெற்று வந்த இஸ்ரேல் தேசம் ஒரு மிகப்பெரிய தோல்வியின் விளிம்புக்கு சென்றிருந்த நாள் இந்த நாள். இஸ்ரேலிய வரலாற்றிலும் உலக வரலாற்றிலும் முக்கியமாக குறிப்பிடப்படுகின்ற யோம் கிப்பூர் யுத்தம் ஆரம்பமான தினம்தான் அது. அன்றைய தினம் யூதர்களுக்கு ஒரு புனித நாள். யோம் கிப்பூர் என்கின்ற யூதர்களின் முக்கிய பண்டிகையை இஸ்ரேலியர்கள் கொண்டாடிக் கொண்டிருந்த நேரம். மறுபக்கம் இஸ்லாமியர்களும் ரமலானை அனுசரித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு சண்டை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பமே இல்லாத தினம் அது என்று கூறலாம். ஆனால் திடீரென்று ஒரு பெரிய யுத்த மேகம் இஸ்ரேலை சூழ ஆரம்பித்தது. யூதர்கள் மத அனுஷ்டானங்களுடன் அன்றைய தினத்தை கழித்துக் கொண்டிருக்க திடீரென்று குண்டு சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. ஒன்றல்ல, இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான குண்டுகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருந்த பல பிரதேசங்கள் மீது தொடர்ச்சியாக பொழிய ஆரம்பித்தன. அங்கு என்ன நடக்கின்றது என்று சிந்திப்பதற்கு கூட நேரம் கொடுக்காதபடி அரபு உலகம் இஸ்ரேல் மீது ஒரு திடீர் தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. இஸ்ரேல் மீது தொடர் குண்டு தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் எகிப்து நாட்டின் அறுநூறு யுத்த தாங்கிகள் சுவிஸ் கால்வாயை கடந்து இஸ்ரேலின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த சீனாய் தீபகத்திற்குள் நுழைந்தன. பெரிய சண்டைகள் எதுவுமின்றி எல்லைகளில் காவல் கடமைகளில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்துக் கொண்டு அந்த பகுதிகளை ஆக்கிரமித்தது எகிப்து.
அதேவேளை சிரியாவின் நூற்றுக்கும் அதிகமான மிக் மற்றும் சுக்காய் ரக குண்டுவீச்சு விமானங்கள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பிரதேசமான கோல்டன் ஹைட்ஸ் பகுதிகள் மீது குண்டுகளை வீசி வான் முற்றுகையை மேற்கொண்டன. இஸ்ரேலின் இரண்டு திசைகள் மீது ஒரே நேரத்தில் இரண்டு நாடுகள் எதிர்பாராத விதமாக மேற்கொண்ட திடீர் தாக்குதல் அது. அதிர்ந்து விட்டது இஸ்ரேல் தேசம். அடுத்து என்ன செய்வது? தன்னை காப்பாற்றிக் கொள்ள வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தது இஸ்ரேல். அந்த காலகட்டத்திலேயே இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருந்தன. அணு ஆயுத தாக்குதலை செய்வதை தவிர வேறு வழியில்லை என்று இஸ்ரேல் நாடாளுமன்றம் தீர்மானம் எடுத்தது. மறுபக்கம் சிரியாவுக்கு அதிக அளவில் இராணுவ ஒத்தாசைகளை வழங்கிக் கொண்டிருந்த சோவியத் யூனியன் இஸ்ரேல் அணு ஆயுதங்களை பாவிக்கும் சந்தர்ப்பத்தில் சிரியாவுக்கும் எகிப்திற்கும் அணு ஆயுதங்களை வழங்க தயாராகிக் கொண்டிருந்தது. ஒரு அழிவின் விளிம்புக்கு மத்திய கிழக்கு மாத்திரமல்ல, முழு உலகுமே சென்று விட்டிருந்த ஒரு சூழ்நிலை உருவானது. அந்த நேரத்தில் இஸ்ரேலின் பிரதமராக பதவி வகித்தவர் ஒரு மூதாட்டி. அவரது பெயர் கோல்டா மேயர். இஸ்ரேலின் அணு ஆயுதங்களை தயார் நிலையில் வையுங்கள் என்று இஸ்ரேலிய படைகளுக்கு உத்தரவை வழங்கிவிட்டு அவசர அவசரமாக அமெரிக்காவை தொடர்பு கொண்டார் கோல்டா மேயர். அமெரிக்கா தமக்கு உதவாவிட்டால் இஸ்ரேல் அழிவதை யாராலுமே தடுக்க முடியாது என்று கூறிய கோல்டா மேயர் அம்மையார் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத தளவாடங்களை தந்து உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த நேரத்தில் அமெரிக்காவின் அரசு தலைவராக ரிச்சர்ட் நிக்சன் பதவி வகித்தார். நிக்சன் ஒரு நல்ல மனிதர் என்று பெயரெடுத்தவர். சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் காண்பிக்காத ஒரு நல்ல அரசியல்வாதி என்று மக்களால் வர்ணிக்கப்பட்டவர். அதற்கு மேலாக நல்ல கடவுள் பக்தி மிக்கவர். சிறு வயது முதலே அவர் தாயின் பிள்ளை. தாயை மிக அதிகமாக நேசித்து வளர்ந்தவர். சிறு வயது முதலே அவரது தாய் ஒரு காரியத்தை நிக்சனுக்கு அடிக்கடி கூறி வந்துள்ளார். அதாவது, இஸ்ரேலுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். நீ அப்படி செய்வதை கடவுள் விரும்புகின்றார். இஸ்ரேலுக்கு நீ உதவினால் கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று கூறி வளர்த்துள்ளார். அமெரிக்காவிடம் உதவி கோரிய இஸ்ரேலிய பிரதமர் கோல்டா மேயரின் குரல் தனது தாயின் குரல் போன்று நிக்சனுக்கு தோன்றியது. உடனேயே இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து இராணுவ உபகரணங்களையும் சப்ளை செய்யுமாறு உத்தரவிட்டார் நிக்சன்.
உலக வரலாற்றில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இராணுவ உதவி என்று போரியல் ஆய்வாளர்களால் கூறப்படுகின்ற இராணுவ உதவியை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி முதல் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி வரை அமெரிக்க விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலுக்கான அந்த வான்வழி ஆயுத விநியோகத்தை அமெரிக்கா ஒரு தனி ஆபரேஷனாகவே மேற்கொண்டிருந்தது. அந்த ஆயுத விநியோக நடவடிக்கைக்கு ஆபரேஷன் நிக்கல் கேஸ் என்று அமெரிக்கா பெயரிட்டிருந்தது. இந்த நடவடிக்கையின் பொழுது சுமார் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து தொன் ஆயுத தளவாடங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தது. யுத்த தாங்கிகள், ஆட்லரிகள், வெடிபொருட்கள் என்று ஒரு யுத்தத்திற்கு தேவையான அனைத்து யுத்த தளவாடங்களையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியது. அமெரிக்கா வழங்கிய அந்த ஆயுத தளபாடங்களின் உதவி கொண்டு அரபு நாடுகளின் படையெடுப்புக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது இஸ்ரேல். இஸ்ரேலின் இந்த பாரிய யுத்த வெற்றிக்கு பின்னால் இருந்தது ரிச்சர்ட் நிக்சன் என்கின்ற ஒரு மனிதனின் கிறிஸ்தவ மத நம்பிக்கைதான். நிக்சனின் தனிப்பட்ட இந்த முடிவு காரணமாக அமெரிக்காவில் பாரிய அரசியல் நெருக்கடியை பின்னாட்களில் நிக்சன் சந்திக்க வேண்டி ஏற்பட்டது. தம்மை சுற்றி ஒரு நட்பு வலயத்தை வைத்து பேணுவதன் மூலம் எப்படியான அனுகூலங்களை ஒரு தேசத்தால் பெற முடியும் என்பதற்கு இஸ்ரேல் தொடர்பாக கிறிஸ்தவர்களிடம் காணப்படுகின்ற நம்பிக்கை என்பது ஒரு சிறந்த உதாரணம். இன்றைய உலக ஒழுங்கை பொறுத்தவரையில் யாருமே எதனையும் யாருக்கும் வெறுமனே செய்துவிட மாட்டார்கள். ஒரு பிரதிபலன் இல்லாமல் உதவியை எவருமே செய்வது கிடையாது. குறிப்பாக நாடுகள் என்று வருகின்ற பொழுது தமது நலனை அடிப்படையாக வைத்துத்தான் எந்த ஒரு நாடும் மற்றொரு நாட்டுக்கு உதவியை செய்யும். தமக்கு நன்மை இல்லை என்றால் மற்றொரு நாட்டிற்கோ அல்லது இனத்திற்கோ அநேகமாக எந்த ஒரு நாடும் உதவ முன்வராது. ஈழத்தமிழருக்கு எந்த ஒரு நாடும் இன்று உதவ முன்வராததற்கும் இதுதான் காரணம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் ஈழத்தமிழினத்திற்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு பாதிக்கப்பட்ட அந்த இனம் எதிர்பார்த்த நியாயம் கிடைக்காமல் போனதற்கும் இதுதான் காரணம். திருப்பிக் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லாத தோற்றப்பாட்டில் ஈழத்தமிழர்கள் வெறும் கைகளுடன் தற்பொழுது நின்று கொண்டிருப்பதுதான் எந்த தேசமுமே ஈழத்தமிழரின் நியாயமான கோரிக்கைகளுக்கு உதவ முன்வராததற்கு முக்கியமான காரணம்.
இன்றைக்கு மற்ற நாடுகளுக்கு எதையாவது திருப்பிக் கொடுப்பதற்கான நிலைக்கு ஈழத்தமிழர்கள் தங்களை உயர்த்தி கொள்ளுகின்றார்களோ, அன்றைக்கு விழுந்து அடித்துக் கொண்டு உலக நாடுகள் ஈழத்தமிழருக்கு உதவி செய்வதற்கு முன்வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு ஒன்பது பத்து வருடங்களுக்கு முன்னர் இலங்கையின் வடக்கு கிழக்கு நிலப்பகுதியில் பெரும் பகுதிகளும் இந்து சமுத்திரத்தின் முக்கிய கடல்வழி பாதையும் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்த சந்தர்ப்பத்தில் யசூசி அகாசி முதற்கொண்டு எரிக் சொல்ஹேம் வரை பல வெளிச்சக்திகள் ஈழத்தமிழரின் வாசல் தேடி வந்த வரலாற்றை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எண்ணெய் வளமுள்ளதாக கூறப்படுகின்ற புத்தளம் மன்னார் பகுதிகள், இல்மனைட் வளமுள்ள புல்மோட்டை, நூற்றியொரு எண்ணெய் குதங்களும் இயற்கை துறைமுகமும் உள்ள திருகோணமலை, இந்து மகா சமுத்திரத்தின் மிக முக்கிய கடல்வழி பாதை, இப்படி சர்வதேச நாடுகளின் பொருளாதார ஆளுமையில் பங்களிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் விடுதலை புலிகளின் கைக்கட்டிய தூரத்தில் அல்லது ஆளுகையின் கீழ் இருந்த காலகட்டத்தில் உலக நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு ஈழத்தமிழரை நண்பனாக்கிக் கொள்ள முன்வந்திருந்தன. ஆனால் இன்று தம்மிடம் எதுவுமே இல்லாத ஒரு தோற்றப்பாட்டுடன் ஈழத்தமிழர்கள் நின்று கொண்டிருப்பதானது உலக நாடுகள் பலவற்றை ஈழத்தமிழர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருந்து சற்று ஒதுங்கி நிற்பதற்கு வழி சமைத்து வருகின்றது. யதார்த்தத்தில் உலக நாடுகளிடம் இருந்து எதையாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுப்பதற்கு ஏதாவது ஈழத்தமிழர்களிடம் இருந்தாக வேண்டும். கொடுத்து வாங்கும் இந்த வியாபார உலகில் கொடுப்பதற்கென்று எம்மிடம் ஏதாவது இருந்தால்தான் எந்த நாடாவது எங்களுக்கு உதவி செய்ய முன்வருவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. சரி, இப்பொழுது ஒரு முக்கிய கேள்விக்கு வருவோம். உலகத்திற்கோ அல்லது மற்றைய நாடுகளுக்கோ கொடுப்பதற்கென்று ஈழத்தமிழர்களிடம் என்ன இருக்கின்றது? அனைத்தையும் இழந்துவிட்டு தவிர்க்கின்ற இந்த சூழலில் திருப்பிக் கொடுப்பதற்கு எங்களிடம் என்னதான் இருக்கின்றது? வெறும் கைகளை வைத்துக் கொண்டு உலக நாடுகளிடம் எப்படி எம்மால் பேரம் பேச முடியும்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சிறு கதையை இங்கு கூற விரும்புகின்றேன். ஒரு மரத்தின் கீழ் இருந்தபடி நீண்ட காலமாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரன் ஒரு நாள் இறந்து விட்டான். நீண்ட காலமாக அந்த மரத்தடியில் இருந்து பிச்சை எடுத்து வந்த அந்த பிச்சைக்காரனை குறிப்பிட்ட அந்த மரத்தடியில் புதைப்பதே உகந்தது என்று தீர்மானித்த கிராமத்து மக்கள் அந்த மரத்தடியில் ஒரு குழியை தோண்டினார்கள்.
அப்படி நிலத்தில் குழி தோண்டிய பொழுது அங்கு ஒரு புதையல் இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். தனக்கு கீழ் ஒரு பெரும் புதையல் இருப்பது தெரியாமல் நெடுங்காலமாக பிச்சைக்காரனாகவே வாழ்ந்து வந்த அந்த பிச்சைக்காரனின் நிலையில்தான் ஈழத்தமிழினம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுடைய கரங்களில் மிகப்பெரிய புதையல்கள் பல இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அந்த புதையல்கள் தமது கரங்களில் இருப்பதை தெரியாமல் தான் ஈழத்தமிழர்கள் உலகத்தின் கண்முன் இன்று பிச்சைக்காரர்களாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இழந்துவிட்ட ஆயுத போராட்டம், முள்ளிவாய்க்கால் தோல்வி போன்ற விடயங்களை மாத்திரம் எண்ணிக்கொண்டு வெறும் கைகளுடனேயே தாம் வாழ்ந்து வருவதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த பிச்சைக்காரனைப் போன்று. ஆனால் ஈழத்தமிழினம் இன்று தம் வசம் வைத்துள்ள பெறுபேறுகளின் பெருமதியை ஈழத்தமிழர்கள் இன்னமும் உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. அப்படி என்னதான் பெறுபேறுகள் ஈழத்தமிழர்கள் வசம் இருக்கின்றன? உலக நாடுகளுடன் பேரம் பேசக்கூடிய அளவிற்கு ஈழத்தமிழர்கள் எப்படியான புதையல்களை தம் வசம் வைத்திருக்கின்றார்கள்? முதலாவதாக, உலகச் சனத்தொகையில் தமிழர்களாகிய எங்களது வீதம் என்பது மிக மிக அதிகம் என்பதை நாம் பல சந்தர்ப்பங்களில் மறந்துவிட்டிருக்கின்றோம். உலகத்தை பொறுத்தவரையில் தமிழர்கள் எனப்படுபவர்கள் சிறுபான்மையினர் அல்ல. உலகிலுள்ள பல சமூகங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது தமிழர்கள் எனப்படுபவர்கள் பெரும்பான்மையினர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு மில்லியன் தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் என்பதுடன் இந்த வியாபார உலகில் சந்தைப்படுத்தலை பொறுத்தவரை இந்த தொகை என்பது மிக மிக பெரிய தொகை என்பதுடன் எந்த வியாபார நிறுவனங்களினாலும் இலகுவில் உதாசீனம் செய்துவிட முடியாத ஒரு தொகை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சுக்காரர்களை விட, இத்தாலியர்களை விட மொழி ரீதியாக ஒரு மிகப்பெரும் நுகர்வோர்தான் இந்த தமிழர்கள். எனவே எந்த வியாபார நிறுவனமும் வியாபாரம் செய்யும் எந்த நாடும் இந்த Tamil பேசும் மக்களை அவர்களது தொகையை உதாசீனம் செய்துவிட்டு வியாபார ரீதியாக லாபம் ஈட்ட முடியாது.
அடுத்ததாக அண்மையில் கனடிய வெளிவிவகார அமைச்சர் இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலையே என்று அறிக்கை விட்டதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். Tamil தேசிய கூட்டமைப்பு உட்பட பல Tamil தலைவர்களே அது இன அழிப்பு அல்ல என்று வாதாடிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கனடா தேசத்தின் வெளிவிவகார அமைச்சர் எதற்காக அப்படி கூற வேண்டும்? எதற்காக பிரித்தானியாவின் பிரதமர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள வேண்டும்? லட்சக்கணக்கில் புலம்பெயர்ந்த மண்ணில் வாழ்ந்து வருகின்ற Tamil மக்கள் வசம் இருக்கின்ற வாக்குகள் இதுபோன்ற காரியங்களை செய்திருக்கின்றன என்று கூறினால் மிகையாகாது. உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் வெறும் அகதிகள் என்கின்ற ஸ்தானத்தை கடந்து உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தரப்பாக மாறிக்கொண்டு வருகின்றார்கள். உலக நாடுகளில் முக்கிய பொறுப்புகளில் தமிழர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகின் தீர்மானிக்கும் சக்திகளாக தமிழர்கள் மாறிக்கொண்டும் இருக்கின்றார்கள். தமிழர்களின் அடுத்த சந்ததியினர் தொழில்நுட்பத்துறையிலும் கணனித்துறையிலும் விஞ்ஞானத்துறையிலும் வியாபாரத்திலும் மிக வேகமாக முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக நாடுகளை பொறுத்தவரையில் தவிர்க்க முடியாத எதிர்கால அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தரப்பாக தமிழினம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை முழுவதையுமே விலை கொடுத்து வாங்கிவிடக்கூடிய பொருளாதாரம் இன்று தமிழர்களிடம் காணப்படுகின்றது. எம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருப்பது போன்று தமிழர்கள் வெறும் கைகளுடன் இன்று நின்று கொண்டிருக்கவில்லை. பல நாடுகளிடமும் பேரம் பேசக்கூடிய ஸ்தானத்தில் தான் தமிழினம் இன்று நின்று கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் வசமுள்ள வளங்களை அடையாளம் கண்டுகொள்வதும் அவற்றை ஒருங்கிணைக்க வேண்டியதும் தான் Tamil தலைமைகள் முன்னால் உள்ள மிக முக்கிய கடமையாக இருக்கின்றது. எமது தலைமைகள் மாத்திரம் அதனை சரிவரச் செய்துவிட்டால் தமிழருக்கு சார்பான நிலைப்பாடு எடுக்க உலக நாடுகள் வரிந்து கட்டிக்கொண்டு எம்முன் வந்து நிற்பார்கள். இன்று உலகின் பிரதான சக்திகள் இஸ்ரேலுக்கு விழுந்தடித்துக் கொண்டு உதவி செய்வதற்கு இஸ்ரேல் தனது வளங்களை ஒருங்கிணைத்து உலக நாடுகளுடன் பேரம் பேசுவதுதான் முக்கிய காரணமாக இருக்கின்றது. இஸ்ரேல் என்னதான் செய்தாலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி வருவதற்கு கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்களை கடந்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு செய்து வருகின்ற மிகப்பெரிய பிரதிபலன்களும் காரணம் என்றால் மிகையாகாது.
அப்படி என்னதான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு செய்து கொண்டிருக்கின்றது? அமெரிக்கா செய்து கொண்டிருப்பதை விட மிக மிக அதிகமான உதவிகளை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு திருப்பி வழங்கிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் தற்கால இருப்புக்கு இன்றியமையாத மிகப்பெரிய உதவிகளை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டேதான் இருக்கின்றது. இன்றைய உலக ஒழுங்கு விடயத்தில் இன்றியமையாத ஒன்றாக அமைந்து வருகின்ற அந்த உதவிகள் பற்றி அடுத்த வாரம் Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.